அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது விஸ்வா சார் இன்னும் வரலையேன்னு சொல்லி ஏதோ வானத்தில் வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிலாவை. கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கப்புறமேட்டு மாப்பிள்ளையை வந்து பார்க்கணும், இதான் ஐதீகம் போல இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து யாருமே மாப்பிள்ளையை வந்து பார்க்கலங்கிற மாதிரி பேசும்போது சிவகாமி, பத்மா இவங்க எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியுது. உடனே ஆப்போசிட்டில் வந்து கரெக்டாக ரொம்ப நேரம்லாம் பார்க்காதம்மா, கீழே இறக்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இறக்குறப்ப கரெக்டாக வந்து விஸ்வா வந்து பூங்கொத்தோட வந்து நிற்கிறாப்புல. பூங்கொத்தோட வந்து நின்னோன்னா அவங்க ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நிம்மதியாக இருக்குப்பா, இவர் வந்து என் கூட வந்து சேர்ந்து இருக்க போகிறாரு, இவரை நான் பார்த்துட்டேன்னா இவர் கூட தான் நான் வாழ போகிறேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. என்னம்மா அது நம்ம நினச்சதெல்லாம் ஒரு மாதிரி நடக்குது, இங்கே நடக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இந்த கல்யாணம் வந்து நடக்கவே நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி அசிஸ்டன்ட் கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்ப வசந்த் கூட கேட்டாங்கன்னு சொன்னல, அவங்க கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே பேர் எதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு டப்பாவில் ஒரு பொருளை வந்து காட்டுறாங்க. அந்த ஒரு பொருள் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை தான் வந்து கஸ்தூரி ரூம்குள்ளே வந்து விட போகிறேன். அப்படியா, என்ன மேடம் நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, பாட்ட போகிறனால நான் வந்து கணக்கச்சின்னமாக பண்ணிடுறேன், மங்கா வந்து நம்பலை, உண்மையிலே வந்து இதுக்குள்ளே எதுவும் இருக்கா, திறந்து காட்டுறேன் வேணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, சும்மானு இரு, நாளைக்கு எப்படி இருந்தாலும் வந்து கஸ்தூரி வந்து இருக்கக்கூடாது, அவளை பத்திரமா வந்து பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. விஸ்வா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம அன்பரசிக்கிட்ட சின்னதாக வந்து ஒரு சவால் வந்து விட்டுருந்தாங்க. என்ன சவால்னா, நைட் நேரத்தில் நான் தான் உனக்கு மெஹந்தி வந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மெஹந்தி வைக்கிறதுக்காக வந்து விஸ்வா வந்து முக்காடெல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து பாயாமா கெட்டப்பில் வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்து கேஷுவலாக வந்து உட்காந்து அப்படியே ஒரு கைக்கு ஃபுல்லாக மெஹந்தி வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இது நம்ம மஞ்சுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பரசிக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வருது, என்னடா அது, இதை பார்த்தா விஸ்வா சார் மாதிரியே இருக்கே, அவர் நம்மக்கிட்ட என்ன சொன்னார், இன்றைக்கி நைட்டு நான் தான் உன் கைக்கு வந்து மெஹந்தி வைப்பேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப மெஹந்தி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கண்ணியை, விஸ்வா சார் நீங்கள் தான் இதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், முதல்ல இந்த கெட்டப்பை கலைச்சி காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே முக்காடை வந்து தூக்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல அன்பரசி, நான் தான் உன் கைக்கு வந்து மெஹந்தி வந்து போடுவேன்னு, ஏன் ஆசைப்படி உன் கல்யாணத்தில் நம்ம கல்யாணத்தில் மெஹந்தி வந்து நான் போடுறதா தான் இருக்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே, சரி சரி நீ முன்னாடியே வந்து கண்ணை வந்து வச்சு தானே கண்டுபிடிச்ச, நான் உன் கண்ணையே பார்த்தது தான் தப்பாக போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. என்னம்மா அது சின்னதாக வந்து ரொமான்ஸ் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டி கேஷுவலாக வந்து போகிறாங்க. சந்திரசேகர் வந்து கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சந்திரசேகர், நாளைக்குள்ளே வந்து பேமெண்ட்லாம் வந்து கொடுத்துட முடியுமா? தெரியலையேம்மா, கொஞ்சம் கஷ்டம்தான். நான் பேமெண்ட்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், ஆனால் தருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்க நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க. யாரப்பா நம்புறது? அத்தனை பேரில் யாராவது ரெண்டு பேர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டா கூட நமக்கு எல்லாமே கஷ்டம். இவ்வளோ தூரம் வருவோம்னு நினச்சி கூட பார்க்கலாமா? இப்போ கஷ்டப்பட்டு மல்லு கட்டி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், அதையும் சமாளிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சந்திரசேகர். சரிப்பா, அந்த கடவுள் நமக்கு துணையாக இருக்காங்க, எத்தனை சதி வேலை பண்ணாலும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மாவும் ஒரு பக்கம் சந்திரசேகரும் அந்த அம்மா மாட்டுக்கு வராங்க. பாட்டில் வந்து திறக்கிறாங்க. கஸ்தூரி நல்லா தூங்குறாங்க. அப்படியே வந்து உள்ளே வந்து போகுது. உள்ளே போனோன்னு வந்து கஸ்தூரி கால் பக்கத்தில் வந்து நிற்கிது. நின்னோன்னு இது மாதிரி பண்ணிடுது. பண்ணோன்னு வந்து நல்லா நிம்மதியாக வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க நம்ம கஸ்தூரி. அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அந்த பாட்டில் மூடியை திறந்தவங்க பார்த்தா இது எல்லாமே வந்து நம்ம அன்பரசியோட ட்ரீம். அப்போனா என்னடா அது எப்படி இருக்குது, இன்றைக்கி நைட்டு தான் வந்து மேரத்தானுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம், நாளைக்கு விடிய காலையில் மேட்ச் ஆரம்பித்து ஜெயிக்க போகிறோம், அதுக்கு நம்ம இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கணும். அன்பரசி வந்து தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம தயாராகும்போது வந்து நிச்சயம் நம்ம அம்மாவை ரூமில் ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு வந்துடலாம் தான் அந்த வழியாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ சிவகாமியோட அசிஸ்டண்ட் அதே பாட்டில் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்தூரியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கஸ்தூரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அதை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னு வந்து ஜன்னல் வழியாக வந்து போயிட்டு கஸ்தூரி பக்கத்தில் வந்து நிற்கிது. நின்னோன்னே அந்த அசிஸ்டண்ட் வந்து யோசிக்கிறாங்க, சிவகாமியோட அசிஸ்டண்ட்டு, பரவாயில்ல, நம்ம நினச்சபடியே வந்து திட்டமிட்டபடியே எல்லாமே வந்து நடந்துருச்சு, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து நம்ம எப்படி இருந்தாலும் அன்பரசி காப்பாற்றிடுவாங்க தான் நினைக்கிறேன். அவங்க வந்து கையில் பிடிச்சி தூக்கி வந்து விட்டெறிவாங்க. இது நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அவங்க இப்போ ஜன்னலை வந்து சாத்திட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. இது மாதிரி தான் அப்கமிங் ட்ராக் வந்து கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ மேரத்தான் போட்டியில் ஓடி இருபத்தஞ்சி லட்சம் பரிசு வந்து ஜெயிச்சிருவாங்க. இது இன்பிட்வீன் கேப்பில் வந்து அனன்யா வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் வந்து விஸ்வா வந்து மெஹந்தி வந்து வைப்பாங்கம்மா, அப்படி மெஹந்தி வைக்கிறப்ப அவள் கை ஏதாவது ஒன்று ஆகிறதுக்கு தான் நான் இது மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியாம்மா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்கிற மாதிரி சொல்லும்போது அதே மெஹந்தி வந்து மாறிடுது. நம்ம அனன்யாக்கு தான் அந்த இது வந்து வந்திருக்கு போல இருக்குது. இது தெரியாமல் ஆசை ஆசையாக அவங்க கையில் வந்து போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.